அனுதின பரலோக மன்னா, டிசம்பர் 6. தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போலிருக்கிறான். நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 28வது வசனம். கிறிஸ்தவ ஜீவியத்தில் சுயநலம் என்ற சிந்தையை எதிர்த்து போராடுவது ஒரு பெரும் போராகும். தேவனுடைய வார்த்தையின்படி பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். ஏனெனில் தன் மனதை அடக்கி நான் என்ற சிந்தையை எதிர்த்து அனுதினமும் போர் புரிய வேண்டியவர்களாயிருக்கிறோம். இதன் மூலம் பாவத்தை எதிர்த்து நம் கண்களிலிருந்து மனமேட்டிமை, கோபம், பகை, விரோதங்கள் முதலியவைகள் நம் இருதயத்தில் தோன்றாமல் இருக்க செய்யலாம். சகல பாவ சிந்தனைகளையும் நாம் எதிர்த்து போராடும் போது சகோதர சிநேகிதத்திலும் பிறனுக்கு உதவி செய்வதிலும் மற்றவர் பலவீனங்களில் உதவவும் தயாராவோம். ரேப்ரண்ட் 2878.
வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு வரவேற்கிறோம். நாம எல்லாருமே சில சமயங்கள்ல நம்ம கட்டுப்பாட்டை இழந்துடுறோம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
கோபத்துல கத்துறது, இல்ல ஒரு முக்கியமான வேலைய தள்ளி போட்டுட்டே போறது, அந்த மாதிரி நேரத்துல நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு பாதுகாப்பு சுவர் இடிஞ்சு விழுந்த மாதிரி இருக்கும்.
ஒரு வல்னரபிலிட்டி.
ஆமா. இதை ஏன் நாம உணர்றோம்? இதுக்கா ஒரு ரொம்ப பழமையான ஆனா சக்தி வாய்ந்த விளக்கத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நீதிமொழிகள் 25:28 இருந்து.
ஆமா.
அந்த வரி, தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணத்துக்கு சமானம்.
அதாவது சுய கட்டுப்பாடில்லாத ஒருத்தர் சுவர்கள் இடிஞ்சு போன ஒரு நகரம் மாதிரி.
சரி, இந்த உருவகத்தை கொஞ்சம் ஆழமா அலசி பார்ப்போமா?
இது ஒரு அருமையான உருவகம் இல்லையா?
ஆமா.
ஒரு சுவர் இல்லாத நகரம் எப்படி எந்த ஒரு தாக்குதலுக்கும் எளிதா ஆளாகுமோ, அதே மாதிரிதான் சுய கட்டுப்பாடு இல்லாத மனசும்.
ஓ, அப்போ ஒரு சின்ன விமர்சனம் வந்தா கூட வா?
ஆமா. ஒரு சின்ன விமர்சனம், ஒரு சின்ன தோல்வி, ஒரு சின்ன ஆசை எதுவா இருந்தாலும் நம்ம மன அமைதிய குலைச்சிடும்.
இங்க ஆவி அல்லது ஸ்பிரிட் அப்படின்னு சொல்றது வெறும் கோபத்தை மட்டும் குறிக்கல.
ஒரு நிமிஷம், நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேனான்னு பாக்குறேன். அப்போ இந்த ஆவிங்கிறது கோபம் மட்டும் இல்லாம நம்மளோட சோம்பேறித்தனம், பொறாம.
ஆமா, நிச்சயமா. அது மட்டும் இல்ல.
அந்த 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போன் எடுத்து பார்க்கணும்னு தோணுமா, அதுவுமா?
சரியா சொன்னீங்க, அதுவும் தான். இது நம்மளோட எல்லா விதமான மன ஊந்துதல்களையும், அதாவது இம்பல்சஸையும் குறிக்குது.
சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, என்னன்னா இந்த 3000 வருஷ பழைய கருத்து இப்போ இருக்கிற நவீன உளவியலோட ரொம்பவே பொருந்தி போகுது. டேனியல் கோல்மன் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாரே, அதோட அடித்தளமே இதுதான். சுய விழிப்புணர்வு தான் முதல் படி.
சரி, அப்போ இந்த உள்மன போராட்டம் தான் உண்மையான பலம்னு ஆதாரம் சொல்றதா புரியுதா? ஒரு நகரத்தை கைப்பற்றும் வீரனை விட தன் மனதை அடக்குபவனே சிறந்தவன் அப்படின்னு சொல்லப்படுது. இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா இது
ஸ்டோயிக் தத்துவவாதியான மார்க்கஸ் அரேலியஸ் சொன்ன உள்கோட்டை, அதாவது இன்னர் சிட்டடெல் மாதிரி இல்லையா?
மிகச் சரியான ஒப்பீடு. வெளியுலக குழப்பங்கள்ல இருந்து நம்மள பாதுகாக்க நாம மனசுக்குள்ள கட்டிக்கிற ஒரு கோட்டை.
கரெக்ட். இது ஒரு உலகளாவிய உண்மை. உண்மையான பாதுகாப்பு வெளியே இருந்து வர்றதில்ல, உள்ள இருந்து தான் ஆரம்பிக்குது. அதனாலதான் ஆதாரம் முதல்ல உன் கண்ணுல இருக்கிற உத்திரத்தை எடு, அப்புறம் மத்தவங்க கண்ணுல இருக்கிற தூசிய பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லுது.
அது சரிதான். ஒரு மோசமான நாளுக்கு அப்புறம் பரவாயில்ல, இந்த ஒரு டப்பா ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டுருன்னு மனசுக்குள்ள ஒரு குரல் கேக்குமே.
ஆமா.
அப்போ அந்த சின்ன ஊடுருவல்காரன் தான் நம்ம நகரச்சுவரை உடைக்க பாக்குறானா.
அருமையா சொன்னீங்க.
அப்போ சண்டை ஐஸ்கிரீமோட இல்ல, அந்த உள்ளுக்குரலோட தான்.
அதுதான் அந்த உள்மனப்போர்.
ஆனா இதுல ஒரு சின்ன சிட்டை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
இது என்னது?
நாம எப்போதுமே நம்ம உள்சுவர்களை சரி செய்யறதுலயே கவனமா இருந்தா வெளியுலகத்துல நடக்கிற உண்மையான பிரச்சனைகளை கண்டுக்காம ரொம்ப சுயநலமா மாறிட மாட்டோமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆதாரத்தோட நோக்கம் நம்மள ஒரு தனித்தீவா மாத்துறதில்ல. இங்க உள்மன கட்டுப்பாடுங்கிறது ஒரு இறுதியான இலக்கு இல்ல, அது ஒரு அடிப்படை தகுதி.
அடிப்படை தகுதியா?
ஆமா.
நீங்க ஒரு வலிமையான பாதுகாப்பான நகரத்தை உருவாக்குனாதான் மத்தவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க முடியும். உங்க சொந்த பலவீனங்களை நீங்க ஜெயிக்கும் போது கிடைக்கிற அனுபவம் தான் மத்தவங்களோட கஷ்டங்களை வெறும் அனுதாபத்தோட பார்க்காம உண்மையான கருணையோட புரிஞ்சுக்க வைக்கும்.
ஓ, அப்ப இது ஒரு தனிப்பட்ட கோட்டைய கட்டி உள்ளேயே முடங்குறது பத்தினது இல்ல.
நிச்சயமா இல்ல.
உலகத்தோட சரியா இடப்படுறதுக்கு நம்மள தயார்படுத்திக்கிற ஒரு பாதுகாப்பான தளம் மாதிரி.
மிகச்சரி. ஒரு கம்ப்யூட்டரோட ஃபயர்வால் மாதிரி யோசிச்சு பாருங்க.
ஃபயர்வாலா? ஆமா, அதோட நோக்கம் இன்டர்நெட் இணைப்பை துண்டிக்கிறதுல, எந்த தகவலை உள்ள அனுமதிக்கலாம், எதை தடுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு வைரஸ் தாக்காம கம்ப்யூட்டரை பாதுகாப்பா இயங்க வைக்கிறது தான். நம்ம சுய கட்டுப்பாடும் அப்படிப்பட்ட ஒரு பர்சனல் ஃபயர்வால் தான்.
வாவ், இந்த விளக்கம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் கோபப்படாத அப்படிங்கிற ஒரு எளிய அறிவுரை இல்ல.
அது மட்டும் இல்லவே இல்ல.
சுய கட்டுப்பாடுங்கிறது தான் உண்மையான வலிமைக்கும் ஞானத்துக்கும் மத்தவங்களுக்கு மனப்பூர்வமா உதவுறதுக்குமான அடித்தளம்.
ஆமா, இது நம்ம எல்லாரையும் ஒரு கேள்விய கேட்க வைக்குது.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க.
நாம ஒருத்தருக்கு அறிவுரை சொல்ல போகும்போதோ இல்ல ஒரு சூழ்நிலைய சரி செய்ய முயற்சிக்கும் போதோ நாம ஒரு பலமான சுவர்களுடைய நகரத்திலிருந்து செயல்படுறோமா, இல்ல நம்ம சொந்த இடிபாடுகளுக்குள்ள இருந்து கத்திட்டு இருக்கோமா?
இது ஆழமான கேள்வி. நீங்க சிந்திப்பதற்காக ஒரு இறுதி எண்ணம். உங்க வாழ்க்கையில உங்களுடைய எந்த உள் மதில் சுவரை நீங்க முதல்ல கட்டி எழுப்பணும் இல்ல சரி செய்யணும்னு நினைக்கிறீங்க? இன்றைய ஆழமான அலசலில் இணைந்ததற்கு நன்றி.